அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூலை 15 ஆனி 30 யோகம். எம்பெருமானே, உன்னை உணர்ந்து உன் சொரூபம் ஆதற்கே நான் உயிர் வாழ்ந்திருக்கிறேன். அரசாங்கத்தின் பிரதிநிதியாயிருந்து ஆணை செலுத்துபவனே அதிகாரி எனப்படுகிறான். தன்னை கடவுளின் பிரதிநிதி ஆக்குபவனே யோகி ஆகிறான். தன் செயலெல்லாம் கடவுள் செயலாக மாற்றுவது யோகம். கருவி கரணங்களை அடக்கி ஆளுதலும் யோகம். எல்லா உயிர்களிடத்தும் பேரன்பே வடிவெடுத்திருப்பதும் யோகம். அனைத்தும் ஒரு பொருளின் பல்வேறு தோற்றங்கள் என்று அறிவதும் யோகம். யோகச் சமாதியின் உள்ளே அகலிடம், யோகச் சமாதியின் உள்ளே உளர் ஒளி, யோகச் சமாதியின் உள்ளே உள சக்தி, யோகச் சமாதி உகந்தவர் சித்தரே. திருமந்திரம். யோகம். யோகம் என்ற சொல்லுக்கு இணைதல் என்று பொருள். உள்ளே உள்ள இறைவனோடு இணைதல். உலகை நோக்கி புறத்தே சென்ற மனது அப்புறவுலக அலைதலை விட்டுவிட்டு உள்ளே திரும்பி அங்கிருக்கும் இறைவனோடு இணைந்திருப்பதை யோகம் என்று சொல்கிறோம். இங்கே சுவாமிஜி யோகத்துக்கு எப்படியெல்லாம் விளக்கம் கொடுக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். எம்பெருமானே, என்னுடைய தலைவனே, உன்னை உணர்ந்து உன் சொரூபம் ஆதற்கே நான் உயிர் வாழ்ந்திருக்கிறேன். வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன? பெரியவர்கள் வாழ்க்கையின் லட்சியமா மக்கள் எதை அடைய விரும்புகிறார்கள்ங்கிறதெல்லாம் ஆராய்ந்து அடிப்படையா 4 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. இந்த 4 தான் மக்கள் விரும்பக்கூடிய, அடைய விரும்புகின்ற பொருட்கள். இந்த 4லையும் இந்த உலக வாழ்க்கையில் இந்த உடலும் உலகமுமே உண்மை என்று நினைத்திருந்தால் பொருளும் இன்பமும் தான் முக்கியமா இருக்கும். அதற்கு மேல் பண்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அறம் என்பது வாழ்க்கை லட்சியமாகிறது. அதை விடவும் பரமனை நாடுதல் என்கிற முடிந்த நோக்கம் பெறும் பொழுது வாழ்க்கை வீடு பேறு அடைவதற்கான ஒரு மார்க்கம் என்பது விளங்கும். அதனால இங்க சுவாமிஜி என்ன சொல்றாங்க? உன்னை உணர்ந்து, இறைவா உன்னை உணர்ந்து உன் சொரூபம் ஆதற்கே. இப்ப நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? நான் வேற நீ வேற நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உன்னுடைய உண்மைத்தன்மையை உணரணும், என்னுடைய உண்மை இயல்பையும் உணரணும். இரண்டும் உண்மை இயல்பில் ஒன்று என்பதை தெரிந்து கொண்டு உண்மயம் ஆக வேண்டும். இதற்குத்தான் வாழ்க்கையே இருக்கிறது. உன் சொரூபம் ஆதற்கே நான் உயிர் வாழ்ந்திருக்கிறேன். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது இங்கே என்ன ஒரு காரியம் நடக்குதுன்னு புருஷார்த்த நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. புருஷார்த்தம்னா முயற்சி, மனிதன் மேற்கொள்ளும் முயற்சி. வாழ்க்கையில் மனிதன் எதன் பொருட்டு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதுதான் இந்த 4ன்னு பார்த்தோம். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, தர்ம, அர்த்த, காம, மோட்சம். இதுல நம்முடைய மனசனுடைய பக்குவமும் ஆசையும் எதில் இருக்கிறதோ அதில் அதிக முயற்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இப்படி மனது விரும்பக்கூடியவற்றிலே எது வேண்டுமானாலும் அது விரும்பலாம். ஆனா உயர்ந்ததை நாடுவேன் என்று தீர்மானித்து ஒன்றை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவன் நிச்சயம் செய்கிறான், உறுதிப்படுத்துகிறான். கல்யாணத்துல இன்னாருக்கு இன்னாரை திருமணம் செய்வோம் என்று உறுதிப்படுத்துவது நிச்சயதார்த்தம்னு சொல்றோம். இங்கே நாம புருஷார்த்த நிச்சயம் என்று சொன்னால் வாழ்க்கையின் லட்சியம் என்ன, குறிக்கோள் என்ன என்பதை தெளிவுபடுத்தி உறுதியாக முடிவெடுக்கிறோம். அப்படி எடுக்கக்கூடியதுல பொருளையும் இன்பத்தையும் நாடுவதை விட அறத்தை நாடுவது உயர்ந்தது. அறத்தை நாடி பண்பாடு அடைவது. அப்படி பண்பட்ட மனது பிறகு ஆண்டவனை நாட வேண்டும். அதுதான் வாழ்க்கையின் முடிந்த குறிக்கோள், முக்கியமான புருஷார்த்தம், முக்கிய புருஷார்த்தம். அதனால வாழ்க்கையின் லட்சியம் இறைவனை அடைவதே என்று தெளிவாக தீர்மானிப்பதற்கு பேர் புருஷார்த்த நிச்சயம். அதத்தான் இங்க முதல் வரியில சொல்றாங்க. உன்னை உணர்ந்து உன் சொரூபம் ஆதற்கே நான் உயிர் வாழ்ந்திருக்கிறேன். அதுதான் முடிந்த முடிவு. அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை. மற்ற பொருள், இன்பம், அறம் இதுல எதை எடுத்தாலும் அதுக்கப்புறம் அதை விட மேலான ஒன்றை நாம் தேடியாக வேண்டும். இறைவனை அடைதல் என்கிற குறிக்கோளை தேர்ந்தெடுத்து விட்டால் அதற்கு பிறகு அதைவிட உயர்ந்ததொன்று இல்லை. சரி, அப்படி தேர்ந்தெடுத்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கிறார் சுவாமிஜி. அரசாங்கத்தின் பிரதிநிதியாய் இருந்து ஆணை நடத்துபவனே அதிகாரி எனப்படுகிறான். அதிகாரி என்பவன் யார்? முதல்ல அது அவனுடைய சொந்த அதிகாரம், சக்தி அல்ல. அரசாங்கத்தின் பிரதிநிதியாய் இருக்கிறான். அந்த ஆணையிடும் அதிகாரம் அல்லது சக்தி எல்லாம் அரசனுக்கு இருக்கிறது. அவனுடைய பிரதிநிதியாக, அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இவன் இருக்கின்றான். அப்ப நேரடியா இவனுடைய சக்தி அல்ல, அதெல்லாம் அவனுக்கு வந்த அந்த பவர்னு சொல்றோமே, அந்த ஆளும் திறம் எல்லாம் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. அப்போ அரசாங்கத்தின் பிரதிநிதியாக ஆணை செலுத்துபவனே மற்றவர்களுக்கு ஆணையிட்டு கட்டுப்படுத்தி இப்படி செய், இப்படி செய்யாதே என்று சொல்லுகிறான் என்றால் அது அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக அவன் இருப்பதனால்தான் அவன்தான் அதிகாரியாகிறான். இப்போ எப்படிப்பட்ட அரசாங்கத்திற்கு எப்படிப்பட்ட அதிகாரி? தன்னை கடவுளின் பிரதிநிதி ஆக்குபவனே யோகியாகிறான். யோகத்தினுடைய அடிப்படை சூட்சுமத்தை சொல்லுகிறார் சுவாமிஜி. நம்மை இறைவனுடைய பிரதிநிதியாக கருதி கொண்டு அதற்கேற்ப அகங்காரமற்று செயல் புரிந்தால் நாம் இறைவனின் பிரதிநிதியாகிய யோகி ஆகிவிடுவோம். ஏன்? நம்முடைய உள்ளத்தை, அதாவது உணர்ச்சிமயமான மனதை, அறிவுபூர்வமான புத்தியை, நான் செய்கிறேன் என்று உணர்கின்ற அகங்காரத்தை எல்லாவற்றையும் இறைவன் பால் திருப்பிவிட்டு அவருக்குரியதாக செய்கின்றோம். எனவே நாம் இறைவனோடு இணைந்தவர்களாக யோகியாக வாழ்வோம்.
அப்போ யோகியாவதற்கு என்ன செய்யணும்? எத்தகைய மனப்பான்மை கொண்டிருக்கணும்? நான் இறைவனின் பிரதிநிதி, எனக்கென்று தனியே இங்கு ஆணையோ அதிகாரமோ ஆற்றலோ கிடையாது, எல்லாம் இறைவன் கொடுத்ததே. இந்த உணர்வு இருந்தால் தானே பணிவு வந்துவிடும், ஆற்றல் அதிகரிக்கும், அதற்கிடையிலே ஆணவம் குறைந்து போகும், அழிந்து போகும். அந்த ஆணவமற்ற பெருநிலையில் இருந்து கொண்டு ஆண்டவனின் ஆற்றலை உலகுக்காக செலவிடும் பொழுது அவன் நல்ல யோகியாகிறான். இப்படி இறைவனுடைய ஆணை பெற்ற யோகியாக வாழ்வதிலே 4 வகைகளை சுட்டிக்காட்டுகிறார் சுவாமிஜி. தன் செயல் எல்லாம் கடவுள் செயலாக மாற்றுவது யோகம். முதல்ல அவர் சொல்லக்கூடிய யோகம் என்ன? இதத்தான் வேதாந்த பரிபாஷையில கர்மயோகம் அப்படின்னு சொல்றோம். கர்மயோகம் என்று சொன்னால் செயல்களை எல்லாம் இறைவனுக்கு உரியது ஆக்குவது. நான் செய்கிறேன் என்கிற எண்ணத்தை விடுத்து இது இறைவனின் திருவருளால் நிகழ்கிறது, நான் ஒரு கருவி மாத்திரமே என்று இறையருள் தன் மூலம் வேலை செய்ய அனுமதி கொடுத்து இறையருளே இயங்குகிறது என்ற உணர்வில் வாழ்வது கர்மயோகம். அப்புறம் கருவி கரணங்களை அடக்கியாளுதலும் யோகம். கருவி கரணங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். உலகை அறிவதற்காக கொடுக்கப்பட்ட அறிவு கருவிகளாகிய கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இவற்றை ஞானேந்திரியங்கள் என்று சொல்கிறோம். அந்த அறிவு கருவிகளையும் கரணங்கள், கரணம் என்று சொன்னால் அந்தக்கரணம் என்று சொல்வோம், உள்ளே இருக்கிற கருவி. அது என்ன உள்ளே இருக்கிற கருவி? மனம்தான். அந்த மனது 4 வேலைகளை பார்ப்பதனால 4 பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. மனஸ் என்று சொன்னால் உணர்ச்சிமயமாயும் சந்தேகம் கொள்வதாயும் நிச்சயிக்க முடியாமல் அலைபாய்வதாயும் இருக்கக்கூடிய பகுதியை மனசுன்னு சொல்றோம். அதுதான் நிறைய பெரும்பகுதியா இருக்குது. அப்படி மனசுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அதை தெளிவுபடுத்தி இப்படித்தான் என்று சொல்லக்கூடியது புத்தி. இது அறிவு, தீர்மானிக்கும் தன்மையை உடையது. இப்படி அறிவு ஒன்றை தீர்மானித்தவுடன் மனம் நான் செய்கிறேன் என்கிற எண்ணத்தோடு கிளர்ந்து எழுந்து அதை செயல்படுத்த முனைகிறது. அந்த நான் செய்கிறேன்கிற உணர்வுக்கு பேர் அகங்காரம். இப்படி மனதிலும் புத்தியிலும் அகங்காரத்திலும் எழுந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாம் பதிய வைக்கப்படுகின்ற களஞ்சியமாக இருப்பது சித்தம். இந்த நான்கையும் சேர்த்து தான் காரணம் அல்லது அந்தக்கரணம்னு சொல்றோம். மனஸ், புத்தி, அகங்காரம், சித்தம். இப்போ வெளியிலே 5 கருவிகள், கண் முதலானவை. உள்ளுக்குள்ளே 4 கருவிகள், மனஸ் முதலானவை. இந்த 9 சேர்ந்து கருவி கரணங்களை அடக்கியாளுதல், தன் இஷ்டப்படி திரிய விடாமல் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருதல். கண் மூலம், காது மூலம், இந்த கருவிகள் மூலம் வெளியில பார்க்காம உள்ள திரும்பு, அப்படின்னு சொல்லணும். தியானம் பண்ணும்போது நடக்கும்போது கண்ணு பார்க்காதன்னு சொல்லக்கூடாது, அப்ப கண்ணை திறந்து தான் நடக்கணும். ஆனா தியானத்துக்குன்னு உக்காந்தா இப்ப வெளியில பாக்குறது உன் வேலை இல்லை, வெளி ஓசையை கேட்பது உன் வேலை இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு இந்திரியத்தையும் அதன் வேலையை செய்ய விடாமல் அதன் வழியாக போன மனதை பிரித்தெடுத்து உள்ளே திருப்பணும். அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறமும் ஏற்கனவே நடந்தவைகளை பற்றின எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் தீர்மானங்களையும் கொண்டு வந்து கொண்டே இருக்காம அதையும் சாந்தப்படுத்தணும். இதுதான் கருவி கரணங்களை அடக்குவது. மனதை புலன்களிலிருந்து பிரித்தெடுத்து உள்ளே திருப்பி, உள்ளே திரும்பிய மனது ஏற்கனவே நடந்தவற்றையோ பார்த்தவற்றையோ அனுபவித்ததையோ சிந்திக்காமல் உள்ளே ஆத்மஸ்வரூபத்தை தரிசித்தற் பொருட்டு ஓய்ந்து உள்ளே செல்லுவது, அதுதான் கருவி கரணங்களை அடக்குவது. இது தியான பயிற்சியாகிய ராஜயோகம். அதுக்கப்புறம் எல்லா உயிர்களிடத்தும் பேரன்பே வடிவெடுத்திருப்பதும் யோகம். இது என்ன? பக்தி யோகம். இறைவன் பால் நீ கொள்ளுகிற பேரன்பு உயிர்கள் பாலும் பற்று சிறிதும் இல்லாத, இன்னார் எனக்கு வேண்டியவர் இன்னார் வேண்டாதார் அயலார் என்று நினைக்காதபடி எல்லாரிடத்தும் எல்லா உயிர்களிடத்தும் பேரன்பு கொள்ளுவது. இந்த அன்பு நெறி பக்தி மார்க்கம் அல்லது பக்தி யோகம். அடுத்ததாக அனைத்தும் ஒரு பொருளின் பல்வேறு தோற்றங்கள் என்று அறிவதும் யோகம். ஞான யோகத்தை கடைபிடித்து உண்மையை உணர்ந்தவன் என்ன நினைக்கிறான்? அனைத்தும் ஒரு உயிரின் பல்வேறு தோற்றங்கள், வேறு வேறு வடிவங்கள் இருந்தாலும் உண்மையில் ஓர் உயிரே, அந்த ஒரு பொருளே, ஒரு அறிவு பொருளே எல்லாவற்றுக்குள்ளும் இருந்து எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பேரறிவு பொருள் அது ஒன்றுதான் இருக்கிறது, அதுதான் இத்தனையுமாக தோன்றிக் கொண்டிருக்கிறது என்று அறிவது ஞான யோகம். இந்த நான்கையும் பொதுவாக யோகம், இறைவனோடு இணைதல் என்று சொல்கிறோம். செயல்களின் மூலம் செயல்களெல்லாம் இறைவனுடையவை என்று உணர்ந்து அகங்காரமற்று ஆணவமற்று தொண்டு புரிந்து கொண்டிருப்பது கர்மயோகம். கண் முதலான பொறி புலன்களையும் மனதினுடைய வெவ்வேறு பகுதிகளையும் அடக்கி ஒரு புறம் உள்ளிருக்கும் ஆத்ம சைத்தன்யத்தின் பால் திருப்புவது ராஜயோகம் என்கின்ற தியான நெறி. எல்லா உயிர்களிடத்தும் பேரன்பே வடிவெடுத்திருப்பது பக்தி யோகம் என்கின்ற மார்க்கம். அனைத்தும் ஒரு பொருளின் பல்வேறு தோற்றங்கள் என்ற அறிவில் உறுதியாக இருப்பது ஞான யோகம். இந்த நான்கு யோகங்களும் மூலம் நாம் இறைவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி இறைவனோடு எப்போதும் தொடர்பில் இருப்பவன் தான் யோகி. யோகம் என்ற இந்த சிந்தனைக்கு சுவாமிஜி மேற்கோள் காட்டியிருப்பது திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடல். யோக சமாதியின் உள்ளே அகலிடம் யோகச் சமாதியின் உள்ளே உளரொளி, யோகச் சமாதியின் உள்ளே உள சக்தி, யோகச் சமாதி உகந்தவர் சித்தரே. இந்த குறிப்பிட்ட பாடலிலே யோக சமாதி என்பதற்கு கொடுக்கப்படுகிற பொருள் என்ன என்றால், சக மார்க்கத்தில் இறைவனோடு தோழமை உணர்வு பூண்டு அந்த பக்தி மார்க்கத்தில் மிக ஆழ்ந்து சென்று யோகம் புரிந்து அந்த தியானம் சமாதியாக முற்ற வேண்டும். அப்படி யோக சமாதி, சகமார்க்கத்தில் சமாதி உறுகிறவர்கள் அவர்களுடைய அனுபவம் எப்படி இருக்கும்? உள்ளே அகலிடம். நம்முடைய சுவாமிஜி சுவாமி சித்பவானந்த மகாராஜ் கூறுவார், புற உலகத்திலே எத்தனையோ அதிசயங்களை பார்த்து மக்கள் வியந்து நிற்கின்றார்கள். அதைவிட மிகப்பெரிய அதிசயங்கள் உன்னுடைய அக உலகத்திலேயே உண்டு. இதை ஒரு தரம் எப்ப சொன்னாங்கன்னா, ராஜயோக வகுப்பு எடுக்கும் பொழுது சொன்னாங்க. நீ தியானத்தின் மூலம் உனக்குள் எத்தனையோ தரிசிக்கலாம், அது முடிந்த நிலை அல்ல, இறைவனை தரிசிக்க வேண்டும். அதற்கு முன் இயற்கையின் சூட்சுமங்கள் ரகசியங்கள் பலவற்றை இதயத்தில் நீ தரிசிக்கலாம். இங்கே என்ன சொல்றார்? உள்ளே அகலிடம். சமாதி நிலையில் நிலைத்திருக்கும் போது உன் அகத்துக்குள்ளே திருவருட்கண்ணால் நீ பரந்த உலகங்களை காண்பாய். அப்புறம் என்ன? யோக சமாதியில் உள்ளே உளர் ஒளி. இப்ப சாதாரணமா தியானத்துக்கு பயிற்சி இல்லாதவர்கள் உட்கார்ந்த உடனே கண்ணை மூடினா தெரிவது இருட்டு, ஒரே இருட்டு மயமா இருக்கும். ஆனா பக்குவப்பட்டு சமாதி நிலையில் உயர்ந்தவர்களுக்கு ஒளிதான் உள்ளே மிகுந்திருக்கும். உள்ளே உளர் ஒளி, அப்படியே பரந்து விரிந்த ஒளியாத்தான் இருக்கும். அந்த உலகத்திலே இருளேதும் இல்லை, ஒளிமயமாய் இருக்கின்றது. அப்புறம் யோக சமாதியின் உள்ளே உள சக்தி. அந்த யோக சமாதியிலே அகத்திலே நீ எதை காண்பாய்? ஆண்டவனின் அருளே வடிவெடுத்தவளாகிய திருவருள் அம்மையாகிய சக்தி உனக்கு காட்சி கொடுப்பாள். அருள் மிகுன்னு சிவனார இறைவனை சொல்றோம், அருள் தரும் என்று அம்பாளை சொல்கிறோம். இறைவனுடைய அருட்சக்தி தான் அம்பாள், அதை வழங்குகிறாள். அந்த அருட்சக்தி உள்ளே தரிசிப்பாய். யோக சமாதி உகந்தவர் சித்தரே. இத்தகைய சகமார்க்கத்தில் நட்பு நெறியில் தோழமை நெறியில் சென்று இறைவனை உணர்பவர்கள் இப்படிப்பட்ட சமாதி நிலையை அடைந்து உண்மையான சித்தர்களாக இருப்பார்கள் என்பது இந்த திருமந்திர பாடலின் பொருள். சுவாமிஜி இங்கு தோழமை மார்க்கம் போன்ற நெறிகளை பற்றி பேசாமல் 4 யோகங்களாக கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம் இவற்றையே குறிப்பிட்டு இந்த நான்கிலும் நீ நான்கின் மூலமும் நீ இறைவனை அடைக என்று நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.